அண்ணா, இப்போ என்ன விலைங்க சொல்லுது மாடு?
55 ரூபா சொல்லுதுங்க.
55 ரூபா. கண்ணு மாடுங்களாண்ணா சன் மாடுங்களா?
கன்று மாடு தாங்க.
கண்ணு மாடு.
கன்று ஒரு 4 நாள் ஆகுதுங்க.
இப்போ கன்று போட்டு 4 நாள் ஆகுது.
ஆமாங்க.
பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் ஒரு 7, 6 13 லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
13 லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்.
ஆமாம்.
ஓகே. பல்லு சேர்ந்துச்சுங்களாண்ணா?
பல்லு கடை முளைப்புங்க.
கடை முளைப்புங்க.
ஆமாம்.
ஓகே ரைட். 7 6 13 லிட்டர் ஒரு நாளைக்கு பால் பார்க்கலாம். கடை முளைப்பு.
ஆமாம் ஆமாம்.
கன்று காலையில் கடை என்ன போட்டது?
காளை கன்றுங்க.
காலை கண்ணுங்க. ஓகே. என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாங்க?
50 ரூபாய் வந்தால் அனுசரித்து கொடுக்கலாம்.
50னா கொடுத்துர்லாங்க. இது 50 வரைக்கும் பார்க்கலாங்க.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே. இல்லை வணக்கம் தலைவா.
வணக்கங்க.
நேரடி சொல்லுதுங்க மாடு நம்மளுது.
மாடு டெஸ்ட் மாடுங்க.
டெஸ்ட் மாடு.
ஆமாம் ஆமாம், கன்ஃபார்முங்க.
ம், டெஸ்ட் கன்ஃபார்மா? எத்தனை மாதங்க?
இப்போ ஒரு 3 மாதம் ஊசி போட்டுருக்குது.
3 மாதத்து சினை இருக்குது.
ஆமாம் ஆமாங்க.
டெஸ்ட் போட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. Okay right. எத்தனை பல்லுங்க மாடு?
இது 4 புல்லுங்க.
4 பல்லு கிடாரி.
ஆமாங்க.
ம்.
இப்போ 2 நேரம் 8 லிட்டர் வருதுங்க பால்.
ஒரு 2 நேரம் 8 லிட்டர் வந்துருக்கு பால்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போது கைக்கறவையிலேயே. சரி சரி.
கைக்கறவை தான்.
ஆ ஆ. கைக்கறவை மாடு.
40 ரூபா சொல்லுதுங்க.
இப்போ 3 மாதம் சினை கன்ஃபார்மு.
ஆமாம், கன்ஃபார்ம்.
4 பல்லு.
ஆமாம், 40 ரூபா சொல்லுது.
விலை 40 ரூபா சொல்கிறோம்.
ஆமாம், ஒரு 37 ரூபாய்னா கொடுத்துருவோம்.
ஒரு 37 வரைக்கும் பார்க்கலாங்கிறீங்க. 40 ரூபா சொல்கிறோம், 37 வரைக்கும் பார்க்கலாம்.
ஆமாங்க. ஆமாம் ஆமாங்க.
அதிலே கொஞ்சம் ஏதோ உடையுமா?
இல்லைங்க, ஏதோ ஏதோ ஒரு 1000 ரூபா கம்மியாக கொடுக்கலாங்க.
37ல கொஞ்சம் உடைக்க முடியுமா?
அதான் செய்ய முடியும்.
ஒரு 1000 ரூபா பண்ணலாம்.
ஆமாங்க.
ஓகே. அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுன்றீங்க.
ஆ, ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த வாரமெல்லாம் சந்தை நிலவரம் எப்படிங்கண்ணா? பரவாயில்லையா?
ரொம்ப டல்லு தாங்க.
ரொம்ப டல்லு தான்.
ஆமாம், விலையெல்லாம் ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்குது.
ரொம்ப கம்மி தான் இன்றைக்கி. என்ன காரணம்?
எல்லாம் ஒரு மழை இல்லை, தீவனம் வாங்கலைங்க.
மழை இல்லை. இப்போ இன்றைக்கி விசேஷ நாள் இல்லைங்களா?
ஆமாம், நோய் பண்டிகை எல்லாம் கல்யாண சீசன் கடைசி.
பண்டிகை இருக்குது.
ஆனால் மக்கள் யாரும் வரலைங்க.
இந்த வாரம் வியாபாரத்துக்கு யாரும் வரல.
ஆமாம், வியாபாரத்துக்கே வரலைங்க.
ஆ ம். Okay right right. கூட்டமே கம்மியாக தான் இருக்குது சந்தையை.
ஆமாங்க, கம்மியாக தான் இருக்குங்க.
வாங்குறதுக்கு ஆள் இல்லை, விற்கிறதுக்கு ஆள் இல்லை.
ஆமாம் ஆமாம். வாங்க வியாபாரி வரலைங்க எல்லாம்.
ஓகேங்கண்ணா. ம் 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 ம்.
ஆட்டுக்காரர் யாரும் வரலைங்க.
ஓகேண்ணா. ஓகே. சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ சரி.
அண்ணா வணக்கண்ணா. நம்மளுக்கு மாடு என்ன விலைங்கண்ணா சொல்லுதுங்க?
என்ன மாடுங்களா?
ஆமாங்க.
மாடு 70 ரூபா சொல்லுது.
70,000 ரூபா சொல்லுது.
ம்.
மாடு எப்படிண்ணா எவ்வளோ எத்தனை பல் மாடுண்ணா?
பால் முளைப்பழுங்க.
முளை பல்லுங்க.
ம்.
ஓகே. சென்னைங்களா?
இல்லை பாலுங்க.
கை கறவைங்களா?
ம் ஆமாங்க.
ஓகே. பால் இப்போ எவ்வளோ எதிர்பார்க்கலாண்ணா?
பால் 10 ரூபாய் பார்ப்பாங்க.
இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 10 லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
ம் ம்.
ஓகே. மாடு நல்லா தரமாக இருக்குது. ஓகேங்கண்ணா. இப்போ ஊசி சென்னை கன்ஃபார்ம் இருக்குங்களா?
போடுறதுன்னு என்னன்னு தெரியல.
ம். ஊசி போட்டிருக்கேன், டெஸ்ட் கன்ஃபார்ம் இல்லை.
ம். ஆ.
Okay right. 70 என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
கொடுக்கணுன்னா ஒரு 50 ரூபா கொடுக்கணும்.
ம் சரி. Okay right. ஒரு 50 வரைக்கும் பார்க்கலாம்.
ம்.
ஓகேங்கண்ணா. ஓகே. இந்த வாரம் சந்தையில் எப்படிண்ணா இருக்குது? அந்தியூர் சந்தை வியாபாரம் எல்லாம் நிலவரம்
இந்த வாரம் ஒரு மாடு விற்கும். ம் ம்.
விற்கிதுங்க. ஓகே. ஒரு நம்ம என்ன சொல்கிறது மாடு?
என்னங்க?
மாடு என்ன எவ்வளோ சொல்கிறீங்க?
50 ரூபா சொல்லுங்க.
50,000 ரூபா. ஓகே. கண்ணு மாடு சனையாங்கண்ணா?
சரிங்க.
சனை. எத்தனை மாதங்கண்ணா?
இன்னொரு 10 நாளில் போட்டுங்க.
இன்னொரு 10 நாள் கண்ணு போட்டுக்கும். ஓகே, 50,000 ரூபா சொல்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
பல்லால் எப்படிங்கண்ணா?
என்னங்க?
பல்லால் எப்படிங்க?
கழுப்பு கடை முளப்புங்க.
கடை முளப்பு. ஓகே ரைட்.
ஆமாம்
ஓகே, இன்னொரு 10 நாள் கண்ணு போட்டுக்கும்.
ஆமாம்.
அப்புறம் என்ன விலையா ஃபைனல் பண்ணலாங்க?
நான் ஒரு 45 46னா ஃபைனல் பண்ணலாம்.
ஓ, 45 46 வரைக்கும் பார்க்கலாம்.
ஆமாம்.
Okay right. நான் பாலும் நம்ம இதில் எவ்வளோன்னு எதிர்பார்க்கலாம்?
நான் நேரம் 7 லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
ஒரு 7 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
ஆமாம்.
Okay right. Okay. வணக்கம் தலைவா.
வணக்கம் தலைவர்.
மாடு என்ன விலைங்க சொல்லுது நம்மளுது?
மாடு 6.5 கடை பல்லு.
ஆறு கடை பல்லுங்க.
ஒரு 20 நாள் 25 நாள் ஆகும் கன்று போட.
கன்று ஒரு 25 நாள் கன்று போட்டுக்கும்.
47 ரூபா விலை சொல்லுச்சு.
47 ரூபா சொல்கிறீங்க.
ஆ
ஓகே ரைட். ஆறு கடை பல்லு ஒரு 20 25 நாள் கன்று போட்டுக்கும்.
ஆ 20 25 நாள் ஆகும் கன்று போட.
Okay right. நம்ம பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் மாடு?
ஒரு 5 நாள் பார்க்கலாம்.
5 நாள் வரைக்கும் பார்க்கலாம்.
9 லிட்டர் கறவை.
ஓகே ரைட்ண்ணா. என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாங்க?
ஏதோ 43 ரூபா கொடுத்துடலாம்.
43னா கொடுத்துர்லாங்க. ஓகே, 43னா ஃபைனல் பண்ணலாங்கிறீங்க.
பண்ணலாம்.
ஓகேண்ணா.